கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிற வேத பகுதியானது சங்கீத புத்தகம் ஒன்றாம் அதிகாரம். இந்த சங்கீதம் முழுவதையும் நாம் வாசிக்கும் போது இரண்டு விதமான வழிகளை குறித்து கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஒன்று துன்மார்க்குடைய வழி, இரண்டாவது நீதிமானுடைய வழி. துன்மார்க்குடைய வழி அழியும் என்று சொல்லப்படுகிறது. நீதிமானுடைய வழியோ நிலைத்திருக்கும், அந்த வழியிலே ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆண்டவர் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை நாம் வாழுகிறதற்கு துன்மார்க்கருடைய வழியை விட்டு நீதிமான்களுக்கு என்று தேவன் வைத்திருக்கிற வழியிலே நாம் வாழ வேண்டும் என்று இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்கார் உட்காரத்தில் உட்காராமலும் என்று சொல்லி அந்த துன்மார்க்கருடைய வழியை விட்டு நம்மை பிரித்து நீதிமானுடைய வழிக்குள்ளே நம்மை அழைக்கிறார். நீதிமானுடைய வழி என்று சொல்லும்போது அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாக இருக்கிறவன் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு விளக்கி சொல்கிறார். எனவே இந்த நீதிமானுக்குரிய வழியிலே நாம் வாழ முற்படும் போது அவன் நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன்னை கனி தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் பாக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வழி என்னதென்று நாமே ஆராய்ந்து பார்த்து ஒருவேளை நம்முடைய வழி துன்மார்க்கத்திற்கு எதுவான வழியாக இருந்தால் அதை விட்டு நாம் விலகுவோம். நீதிமானுக்கென்று தேவன் வைத்திருக்கிற வழியை நாம் பின்பற்றுவோம். தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.